விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். பழக்கப்பட்ட மனம் பழுதடைந்த பாதையிலும் பக்குவமாக செல்லும். பலருக்கு அது அறிவுரைகளை சொல்லும். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது. வேர்கள் உறுதியாகிவிட்டால் வீசும் காற்றுக்கு அஞ்ச தேவையில்லை. தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் திருந்தவே மாட்டார்கள். படைப்பில் பிரம்மாண்டமான படைப்பு நம்முடைய மனதுதான். மனதை அழகுபடுத்துங்கள், வாழ்க்கை அழகாகும். வாய்ப்பு வருவதற்கு முன் நாம் அதற்கு தயாராக இருப்பதே வெற்றிக்கான ரகசியம். பிடித்ததை வைத்து கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும். தொல்லையாகவும் தொந்தரவாகவும் யாருக்கும் இருக்கக்கூடாது. நாமும் அன்பும் அக்கறையும். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் தடுக்க முடியாத ஏற்றங்களுக்கு காரணம். புரிய வைக்காமல் உணர வைக்கப்படும் அன்பு மட்டுமே என்றும் நிலையானது. பணத்திற்கு தெரிந்த ஒரே மொழி, இன்று நீ என்னை காப்பாற்றி வைத்தால் நாளை நான் உன்னை காப்பாற்றுவேன். தவறு செய்தால் மட்டுமல்ல, தவறான மனிதர்களுக்கு நல்லது செய்தாலும் வருந்திதான் ஆக வேண்டும். வாழும்போதே மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிடு. ஏனெனில் இங்கு மறு ஒத்திகை கிடையாது. அடுத்தவர்களை பார்த்து ஆடம்பரத்திற்கு ஆசைப்படாமல் இருந்தாலே வாழ்க்கை அழகாக இருக்கும்.